தொழில்நுட்பமே இல்லாத அந்த காலத்துல கஷ்டப்பட்டு கடினப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வாழ்க்கையில வளர்ச்சியை மட்டுமே பார்த்த நடுவரே, நீங்கள் கூகுளுக்கே பாடம் எடுக்கலாம், கால்குலேட்டரை விட வேகமாக கணக்கு போட்டு எங்கள் தரப்புக்கே தீர்ப்பு வழங்கலாம்.
இப்படி முதல்ல புகழ்வீங்க, அப்புறம் அந்த லைட்டால தான் எல்லான்றீங்க. எதுக்கு இந்த வம்பெல்லாம்?
அத்தகு சிறப்பு வாய்ந்த நடுவருக்கு எனது வணக்கங்கள்.
ம்
அதாவது நம்ம கிட்ட இருக்க டெக்னாலஜிக்கு வீட்லயே உட்கார்ந்து மொக்க இன்ஸ்டா ரீல்ஸ் அதை இதுன்னு பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு பட்டிமன்றத்தை நேர்ல வந்து பார்ப்பேன்னு ஆர்வமா வந்து உட்கார்ந்து இருக்க அனைவருக்கும் வணக்கங்கள். நடுவர் அவர்களே, இன்னைக்கு பஞ்சாயத்து என்ன தெரியுமா?
ம் சொல்லுமா.
மனுஷனை நம்பாதடா மெஷினை நம்பு அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம் ஒரு பக்கம்.
இல்ல, இன்னைக்கு பஞ்சாயத்து என்ன தெரியுமா? மாமா துணி துவைக்கிறாரா அத்தை துணி துவைக்கிறாராங்கிறது.
அது என்னமோ உண்மைதான் நடுவரே,
எது உண்மைதான்?
அதுதான் பட்டிமன்றமா போயிட்டு இருக்கு.
ஆமா. இல்ல, உனக்கு இந்த பக்கம் யாரும் மாமா இல்ல.
அதனால இன்னைக்கு பஞ்சாயத்து என்னன்னா, மனுஷனை நம்பாதடா மெஷினை நம்பு அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த மெஷினை கண்டுபிடிச்சதே நாங்க தான், அதனால உன்னை நம்பு அப்படின்னு சொல்ற கூட்டம் இன்னொரு பக்கம். இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவில் நடக்கிற விவாதம் தானே இந்த பட்டிமன்றமே. அதனால பேச்சாளர்கள் என்ன இவருக்கும் வணக்கங்கள். அப்படியே தலைப்புக்குள்ள போயிடலாமா?
இன்னும் போலையா?
நடுவர் அவர்களே, இன்னைக்கு அறிவியல் கருத்தோட சேர்த்து கொஞ்சம் ஆன்மீக கருத்தையும் மழைச்சாரல் மாதிரி தூவி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்பிடுவாங்க.
ம் ம்
அதுவும் பொய் சொன்னா நைட்டு சாமி கண்ணை குத்திரும், அதுக்கு பின்னாடி சயின்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றதுல இருந்து தலைக்கு தயிர் தேய்ச்சி குளிச்சா முடியோட சேர்த்து மூளையும் வளரும் அப்படின்னு சொல்ற வரைக்கும் எல்லா ஊருட்டையும் நம்பிடுவாங்க. இது மாதிரி ஒரு 4 யூடியூப் சேனல் பார்த்துட்டு வந்துட்டு இதுதான் அறிவியல் வளர்ச்சி அப்படின்னு உட்கார்ந்து இருக்காங்க இந்த எதிர்கட்சிக்காரங்க.
ம்
இது என்னன்னு கேளுங்க நடுவரே.
கேட்போம் கேட்போம்.
நடுவர் அவர்களே, இந்த வாட்ஸ்அப் கண்டுபிடிச்ச நாள்ல இருந்து கூடவே இன்னொன்னும் சுத்துது.
ம் ம்
அது என்ன தெரியுமா?
ம் ம்
அதுதான் இந்த ஃபார்வர்ட் மெசேஜ். அது வந்ததுல இருந்து ஒரே ரோதனையா போச்சு நடுவரே
ம் யாருக்கு?
எல்லாருக்கும், மக்களுக்கு.
ம்
காலைங்காத்தால ஒரு 9 மணிக்கு ஒரு 4 ஃபார்வர்ட் மெசேஜ் வந்துரும்.
ம்
அதாவது இந்த மெசேஜை பார்த்தவுடன் ஷேர் செய்தால் உங்களுக்கு 7 நாட்களுக்குள் நல்லது நடக்கும்.
ம்
அது ஒண்ணுதான் குறைச்சல்.
ஆமா.
அடுத்து இந்த எண்ணிற்கு மிஸ்டு கால் கொடுத்தால் போதும், நதிகளை இணைத்து விடலாம். ஹே எப்படிரா? இல்ல எனக்கு புரியல. அதாவது நாட்டு பிரச்சனைய ஒரு போன் கால் கனெக்ஷன் ஆக்கிட்டான் பாத்தீங்களா, அங்க நிக்கிறான். ஆனா அது பரவாயில்லங்க, நேத்து இன்னொரு மெசேஜ் வந்துச்சு. இந்த மெசேஜை பார்த்தவுடன் ஷேர் செய்தால் போதும், செம்மில் பாஸ் ஆகி விடுவீர்னு. யாரு தெரியுமா? அது வேற யாரும் இல்லைங்க, எதிர்கட்சியில சிவப்பு கலர் சட்டை போட்டு ஒரு அண்ணா உட்கார்ந்துருக்காங்கல்ல, கார்த்திகராஜா அண்ணா, அவங்கதான்.
ஏய், இப்படிதான் காலேஜ் எல்லாம் ரிசல்ட் ஜாஸ்தியா வருதா? இந்த சூட்சமம் நமக்கு தெரியாம போச்சையா. அரசு சூட்சமத்தை கண்டுபிடிச்சிட்டோம்.
அதனால நடுவரே, யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா ஆமா,
இந்த போன் தான் இப்படி இருக்குன்னா டிவி அதுக்கும் மேலங்க. முன்னாடி எல்லாம் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு களைப்பா இருக்கிற நேரத்துல கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டுக்கு டிவி பார்த்தோம். ஆனா இப்போ டிவியே வேணாம், வலிக்கும், அழுவேன் அப்படின்னு கதற விட்டுக்கிட்டு இருக்கோம் டிவிய. அதனால நடுவரே ஒரு சங்கம் ஆரம்பிக்கலான் இருக்கேன்.
சொல்லுமா.
அதாவது 9 மணிக்கு அடுப்பறையை நோக்கி சென்று பல்பு வாங்கி திரும்பும் சங்கம். இது என்ன சங்கம்னு தெரியலையா? ஒண்ணும் இல்லைங்க. 8 மணிக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ், 8:30 மணிக்கு பாக்கியலட்சுமி, 9 மணிக்கு ஒண்ணு போடா நடுவரையா பாரதி கண்ணம்மான்னு இப்படி அடுக்கிட்டே போனா எங்கங்கய்யா சோறு கிடைக்குது?
இவ்வளவு கரெக்டா சொல்றியா லைனா, நீ பாத்தியா?
இதுல வேற புள்ளி விவரம் வேற. இதெல்லாம் பாக்குறதுனால மாமியார் மருமக சண்டை குறையுதாமா. ஆமா, பேசிக்கிறதே இல்ல, அப்புறம் எப்படி சண்டை வரும்?
சூப்பர்.
அது பரவாயில்ல நடுவரையா. இன்னொன்னு என்ன சொன்னாங்க, ஆன்லைன் கிளாஸ்ல படிச்சிருந்தா தானே கைபேசியோட அருமை தெரியுமாமா. இல்ல இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியலன்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல. ஒருத்தன் சிவனேன்னு கிளாஸ்ல இருப்பாங்க, அவன் போன்ல இருந்து சைலண்டா தூக்கி விடுவான். அது அட்ராடா நாக்கு முன்னாடி அலறிக்கிட்டு இருக்கும் அப்படியே. இதெல்லாம் எனக்கு தெரியலன்னு நினைச்சிட்டு இருக்காங்க பாருங்களேன். அது பரவாயில்லைங்க, கிளாஸ்ல இருக்கப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வாட்ஸ்அப் எடுத்து பார்க்க வேண்டியது. டேய் உன்னை எல்லாம் யாரும் தேடலடா, உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு நம்ம தான் போய் அவன் மனசுக்குள்ள போய் புரிய வைக்கணும் போல. இதுதான் அறிவியல் வளர்ச்சின்னு பேச வந்துட்டாங்க. நடுவரையா, அந்த அறிவியல் வளர்ச்சி மக்களுக்கு என்ன கொடுத்துருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது என்ன தெரியுமா கொடுத்துருக்கு? அப்படியே மனுஷனை பைத்தியக்கார மாதிரி அலைய விட்டுருச்சு. ஒருத்தன் தனியா பேசிட்டு போயிட்டு இருந்தான். என்னடா என்கிட்ட தான் பேசுறியா அப்படின்னு நானும் போய் கேட்டேன். அவன் எடுத்து காமிச்சான், ஏர்பாட்ஸ் போட்டிருக்கான். ஆமா, அதாவது மனுஷனை எப்படி தனியா பேச விட்டுருச்சு பாத்தீங்களா? அடா அது பரவாயில்லைங்க, ஒருத்தன் நின்ன இடத்துலயே ஓடிக்கிட்டு இருக்கான், கேட்டா ட்ரெட்மில்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதாவது உடம்ப குறைக்கிறதுக்கு ஒரு மிஷின் ஆமா. இது எப்படி தெரியுமா இருக்கு? மூட்டை பூச்சி கடிச்சா சடக்குன்னு அடிச்சு சட்டுன்னு தூக்கி போட்டிருக்கான் ஆயிரம் ஆயிரம் வருஷமா. அதுக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின் கண்டுபிடிச்ச கதையால இருக்கு. அப்புறம் வேற என்ன சொன்னாங்க, தனபால் மாமா என்ன பண்ணும், குதிரை வண்டி பிடிக்கணுமா? நீங்க சிங்கத்தை சீண்டி பாத்துக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இதுக்கு அவரு வந்து பதில் சொல்லுவாரு. இருந்தாலும் நானும் ஒண்ணு சொல்றேன்.
சொல்லுமா.
இவங்க வந்துட்டு மனுஷங்களுக்கு ஈஸியா இருக்கணும்னு சொல்லிட்டு ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சாங்க நடுவரே.
சரி.
ஆனா மனுஷங்களுக்கு எவ்வளவு யூஸ் ஆச்சோ தெரியல, கொரோனாவுக்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆச்சு நடுவரே.
ம்.
கொரோனாவை பத்தி நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுமா.
நான் நல்லா பண்றனோ இல்லையோ, நீ நல்லா பண்றடா டெக்னாலஜியை வச்சு. பின்ன என்னங்க, ஏதோ ஒரு மூலையில உருவான ஒரு தொற்று இன்னைக்கு எல்லாரோட வீட்லயும் அச்சுறுத்திட்டு இருக்குன்னா என்னங்க காரணம்? இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி தானே. இது உங்களால மறுக்க முடியுமா நடுவர் அவர்களே? இன்னைக்கு நல்லா இருந்த மனுஷன் அறிவியல் வளர்ச்சியால வந்த ஃபாஸ்ட் ஃபுட் அதை இதுன்னு சாப்பிட்டு பிபி சுகர் வந்து மறுபடியும் அறிவியல் வளர்ச்சியால வந்த மாத்திரை மருந்து சாப்பிட்டு சரி பண்றான். அப்புறம் நல்லா இருந்த மனுஷன் என்ன பண்றான், கணினி அப்புறம் வந்துட்டு லேப்டாப் அதை இதன்னு சாப்பிட்டு கண்ணு கோளாறாகி அறிவியல் வளர்ச்சியால வந்த கண்ணாடியை போட்டுட்டு சரி பண்றான். இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே. சும்மா இருந்திருந்தாலே எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்ல. இதுக்கு வேற இவங்க தொழில்நுட்ப வளர்ச்சி கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு தொழில்நுட்பம்னு வந்துட்டு மாத்தி மாத்தி ஃபுட்பால் விளையாண்டுகிட்டு இருக்காங்க. நடுவர் அவர்களே, இந்த எதிர்கட்சியில வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, போக்கஸ் லைட் இருக்காமா அதான் வெளிச்சமா தெரியுமாமா, மைக் இருக்காமா அதான் சத்தமா கேக்குதாமா, இதெல்லாம் இல்லைன்னா பட்டிமன்றமே நடக்காதாமா.
சொல்லுமா. ம்.
இது எப்படி தெரியுமா இருக்கு, மாப்பிள சீப்பு ஒளிச்சு வச்சுட்டா எப்படி தலை சீவாரு எப்படி தாலி கட்டுவாரு அப்படின்னு கேக்குற கதையால இருக்கு.
ம்.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு எவ்வளவோ செலவு பண்ணி செயற்கைக்கோள்கள் கண்டுபிடிச்சு விண்வெளிக்கு அனுப்பிச்சு அதுக்கப்புறம் உலகம் உருண்டை, சூரியனை சுத்தி தான் மத்த கோள்கள் சுத்துது அப்படின்னு இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா என்னைக்கோ நவகிரகம்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு அதுல சூரியனை சுத்தி தான் மத்த கோள்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சவன் தானே தமிழன். அப்போ இது அறிவியல் வளர்ச்சியா இல்ல அது அறிவியல் வளர்ச்சியா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அதாவது மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானின்னு சொல்லலாம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மனுஷன் எப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸா கண்டுபிடிக்கிறானோ அதுதான் மனுஷனோட கடைசி கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எல்லா வளர்ச்சியுமே ஏதோ ஒரு இடத்துல போய் முட்டி நிற்கும் நடுவரே. அது மாதிரி தான் இந்த அறிவியல் வளர்ச்சியும். இது எங்க போய் முடியும் தெரியுமா? அதுதான் அழிவு. நம்ம எல்லாருமே அழிவை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லா வளர்ச்சியும் எங்கேயாவது போய் முட்டிக்கிட்டு நிற்கும். இந்த பட்டிமன்றமும் இப்போ எங்கேயாவது போய் முட்டிக்கிட்டு நிற்கும். அப்போ உண்மை வந்துடும். சினிமா டைலாக்குகளை எல்லாம் வைத்து சினிமா சரியில்லை என்று சொல்வதற்கு ஒரு புத்திசாலித்தனம் வேணும் இல்லையா? வாட்ஸ்அப் கூட கண்டுபிடிச்சது பெரிய விஷயம் இல்லை சார். ஸ்டேட்டஸ் போடலான்னு ஒன்று கண்டுபிடிச்சான் பாருங்க, அவனை தான் தேடி நிற்கிறேன். இப்போ பல்லு விளக்குறது, வாய் கொப்பளிக்கிறது, தூங்குறது, எழுந்து எல்லாம் அதை பார்க்கறதுனே பல பேர் வேலையா இருக்கிறான் சார். அதுல வேற எத்தனை பேர் பார்த்தாலும் கண்டுபிடிச்சிடலாமாமே, எத்தனை பேர் பார்த்துருக்கான்னு பார்த்துட்டு இப்படி பொழுதன்னைக்கும் அடுத்த வீட்டு ஜன்னலையே எட்டி பார்த்துன்னு இருந்தா நம்ம பொழப்ப எப்ப பார்க்கறது? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? அதான் அந்த பிள்ளை அருமையா கேட்டிருக்கு. ஆனா கடைசியா முடிக்கும் போது ஒரு அருமையான பாயிண்ட் சொல்லுச்சு. நீங்கள் இன்றைக்கு சொல்லுகிற விஞ்ஞான உண்மைகள் எல்லாவற்றையும் என் தமிழன் ஏதோ ஒரு வகையில் முன்னாலேயே சொல்லிவிட்டு போனானே, இதற்கு இந்த விஞ்ஞான வளர்ச்சி தேவையா? அப்ப அதை சொன்னதுல என்ன தெரியுமா, நம்ம கிட்ட அறிவியல் சிந்தனை இருந்தது, ஆனால் அறிவியல் சோதனை நாம செய்யல, அதுக்கான வசதி நம்மகிட்ட இல்லை. ஆனா எல்லா அறிவியல் சிந்தனையும் தமிழன்கிட்ட இருந்தது, அதற்கான தொடக்கமாக அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா ஒண்ணு நான் ரொம்ப யோசித்து பாருங்க, இந்த மனுஷனும் எத்தனையோ பட்டிமன்றம் போயிருக்காரு, இப்படி ரெண்டு பக்கமும் வறுத்தெடுத்த மாதிரி ஒரு பட்டிமன்றத்தை பார்த்திருக்க மாட்டார். இனி உண்மையிலேயே அவங்க சொந்தக்கார மாமான்னு கூப்பிட்டா கூட அவருக்கு பயமா இருக்கும் போல இருக்கு. மிகச் சிறப்பாக ரெண்டு பேரும் அழகா தொடங்கி வச்சிருக்காங்க. அதுல இன்னொன்னு அந்த பிள்ளைகிட்ட நான் கவனிச்சேன், ஒரு சிங்கிள் பேப்பர் கூட கையில இல்லை, வந்து கேஷுவலா இந்த பட்டிமன்றம் வெற்றி என்பது கடைசி. பட்டிமன்றத்தில் பேசின ரெண்டு பேருமே வெற்றி அடைந்திருக்கிறார்கள் பேச்சில். அதற்காக அவர்களுக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது வாங்க, நம்ம ஆளுங்க வந்து ரெண்டு பேர் இந்த பெண்களை பேச மாட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம்ல, தொடங்கிட்டா நிறுத்த முடியாது. ஒரு ஊர்ல ஒரு பேச்சாளர் பேசுவார், ஒரு 12 நிமிஷத்துல நிறுத்திடுவார். உடனே அந்த கமிட்டி மெம்பர்லாம் ஐயோ நல்லா பேசுற, ஏன் 12 நிமிஷத்துக்கு தான் ஒரு அரை மணி நேரம் பேசியான்னு அவன் சொல்லியிருக்கான். 12 நிமிஷத்துக்கு மேல பேசினா என் பல்லுலாம் வலிக்க ஆரம்பிச்சிரும், அது மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு அந்த அமைப்பாளர்லாம் இவ்வளோ நல்ல பேச்சாளருக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு அவனே காசு போட்டு ஒரு நல்ல டென்டல்கிட்ட கூட்டு போய் மொத்த பல்லு மாற்றி விட்டான்.
அடுத்த வாரம் வந்து பசங்க 2 மணி நேரம் பேச நிறுத்த மாட்டான் அந்த ஆளு. என்னையா 11 நிமிஷம் பேசினா ஒரு அரை மணி நேரம் பேசுவான்னு பார்த்தா இவ்வளவு அந்த டாக்டர் போய் என்னையா பண்ணேன்னு அவன் சொன்னான், கோச்சுக்காதீங்க, எல்லாம் பொம்பளையா இருக்கக்கூடிய பல்லா கட்டியிருக்கேன், இந்த ஜென்மத்தில் நிறுத்த மாட்டேன். தொடக்க வரைக்கும் தான் நம்ம ஆளு கஷ்டம், தொடங்கிட்டா 2 என்ன போர்டு போட்டுச்சு பார்த்தீங்களா? இதான் அதாவது விஞ்ஞான வளர்ச்சி. அதை ஒரு பக்கம் இருங்க, நம்முடைய பிள்ளைகள் இப்படி மேடை ஏறி சுதந்திரமாக, இப்ப குரு ஞானாம்பாவுக்குனுடைய வாரிசுகள் உருவாயிட்டாங்களா இல்லை இந்த பக்கம்? அப்ப அது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அடுத்து இந்த அணியிலிருந்து அருமை சகோதரர் கார்த்திக் ராஜா வந்து மேம்படுத்துகிறது அப்படின்னு பேச போறார். வாங்க.